தமிழ் சினிமாவின் முதல் காமெடி நடிகை, பாடி லாங்குவேஜ் எனப்படும் உடல் மொழி காமெடியை அறிமுகப்படுத்தியவர், ஆச்சி மனோரமாவின் முன்னடி டி ஏ மதுரத்தின் போட்டியாளர், மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், தியாகராஜ பாகவதர், பி யு சின்னப்பா, கிட்டப்பா என அனைவரும் நடித்தவர். தன் வாழ்நாள் முழுவதும் காரிலேயே ஏறாத ஒரு நடிகை, கடைசி வரை மாட்டு வண்டியில் பயணித்த ஒரு நடிகை, கடைசி காலங்களில் சொத்துக்கள் பணம் அனைத்தையும் இழந்து வறுமையில் வாடிய நடிகை. யார் அவர்? வாருங்கள் பார்க்கலாம். Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய டைம் டிராவல் நிகழ்ச்சி நம்ம பார்க்க போகிறது K.S Angamuthu பற்றி. இன்றைய தலைமுறைக்கு அவரை தெரியாது. இன்னைக்கு தலைமுறைக்கு யாரை தெரியும்னா அதிகபட்சம் மனோரமாவை தெரியும், சச்சுவை தெரியும். அவர்களுக்கு முந்தைய தலைமுறையில் பாப்புலரான காமெடியங்களாக இருந்தவங்க டி ஏ மதுரமும் அங்கமுத்தும். டி ஏ மதுரத்துக்கு என்ன சிறப்புனா, அவங்க என் எஸ் கிருஷ்ணனை திருமணம் பண்ணிக்கிட்டு அவரோட இணைந்து நடித்ததுனால அவரோட சேர்ந்து இவர்களும் புகழ் பெற்றார்கள். ரெண்டு பேருமே பகுத்தறிவு கருத்துக்களை சொன்னதன் மூலம் இன்னும் அதிகமாக புகழ் பெற்றார்கள். ஆனால் அங்கமுத்துவை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. அவர் தன்னுடைய சொந்த உழைப்பில் தான் ஒரு நடிகையாக, ஒரு நகைச்சுவை நடிகையாக எதிர்கலத்தில் நின்னார். நிறைய படங்களில் நடித்தார். அவர் யார், எப்படி வந்தார், அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்காக அவருடைய லைஃப்பை பார்த்துடலாம். அங்கமுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பிறக்கிறாங்க. அவங்க குடும்பம் பெரிய குடும்பம். அந்த குடும்பத்தில் உள்ள எல்லா பெண்களுமே கொஞ்சம் உயரம் கம்மியாக, கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க. அது அவங்க ஜெனட்டிக்கில் அந்த குடும்பத்தில் எல்லாருமே அப்படி இருப்பாங்க. அங்கமுத்து வந்து கொஞ்சம் ஒரு நடுத்தரமான குடும்பம்னு வச்சுங்களேன். அடுத்தடுத்த வருடங்கள்லேயே தாய் தகப்பனை இழந்து அனாதை ஆகிறாரு. அவருக்கு உட உயரமும் குறைவு, அந்த வயசுலேயே உடம்பும் கொஞ்சம் பருத்த உடம்பு. அதனால என்ன பண்ணுறாங்க, நாடகத்தில் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உறவினர் ஒருத்தர் தஞ்சை கோவிந்தன் கம்பெனி அப்படிங்கிற ஒரு நாடக கம்பெனியில் சேர்த்து விடுறாரு. நாடகத்தில் சேர்ந்து அவர் பெண்ணாக நடிக்கலை, ஆணாக தான் நடித்தார். ஆண்களெல்லாம் பெண்களாக நடித்து கொண்டிருந்த காலத்தில் அங்கமுத்து வந்து ஆணாக நடித்தார். ஆணுலையும் திருட வேஷம், திருட வேஷம். அவருடைய திருடன் வேஷம் ரொம்ப பாப்புலர். திருடன்னா எப்படின்னா, ஒரு வீட்டுக்கு திருட போகிறது, அங்கே நல்ல சாப்பாடு கிடைச்சா அந்த சாப்பிட்றத சாப்பிட்டுட்டு திருடுறதை விட்டு வந்துடுறது, தூக்கம் வந்தால் திருட போன இடத்துல தூக்கி, இப்படி காமெடி திருடனா பல நாடகங்கள் நடித்தார். இந்த காமெடி திருடன்கிற இந்த ஒரு கேரக்டர் பல நாடகங்களில் இடம்பெற்றது. அவர் தான் போய் நடிச்சுட்டு வந்தார். இன்றைக்கி காமெடி நடிகர்கள்லாம் எப்படி வெவ்வேறு ஹீரோக்களுடைய படங்களில் நடிக்கிறாங்களோ அது மாதிரி அவர் அந்த காலத்தில் வெவ்வேறு நாடகங்களில் இந்த காமெடி ரோலில் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
அடுத்தடுத்து கம்பெனிகள் மாறினார், அடுத்தடுத்து நடித்தார். தியாகராஜ பாகவதர் கூட, பி யு சின்னப்பா கூட, இவங்க கூடலாம் நாடகத்தில் நடித்து அதற்கப்புறம் சினிமாவுக்கு வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு பாமா விஜயம் அப்படிங்கிற படத்தில் தான் முதன் முதல்ல இவங்க ஒரு காமெடி நடிகையாக அறிமுகமாகறாங்க. அந்த படத்துக்கு பிறகு ரத்னாவளி அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. இப்படி படங்கள்ல அதிகமாக காமெடி வேடங்களில் முதன் முதல்ல நடிக்க வந்தவங்க தான் அங்கமுத்து. மற்ற காமெடி நடிகர்கள் நடிகைகளுக்கும் அன்றைக்கு இருந்த மற்ற காமெடி நடிகைகளுக்கும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, அவங்கெல்லாம் வெறும் டயலாக்ல காமெடி பண்ணாங்க. டிஏ மதுரம் உள்பட அன்றைக்கு இருந்த காமெடி நடிகர்லாம் டயலாக் டெலிவரியில் தான் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது முதன் முதல்ல உடல் மொழி காமெடி, பாடி லாங்குவேஜ்னு சொல்கிறோம்ல, பிற்காலத்தில் எப்படி நாகேஷ் ஆண் நடிகர்களில் நாகேஷ் தான் வந்து அந்த உடல் மொழி பாடி லாங்குவேஜ் காமெடி கொண்டு வந்தவர். அதே மாதிரி பெண் காமெடி நடிகைகளில் முதன் முதல்ல பாடி லாங்குவேஜ் கொண்டு வந்தது அங்கமுத்து தான். அவங்க தான் உடம்பு நெளிகிறது, அப்படி சாயிறது, இப்படி சாயிறது, குமி குமிகிறது, எந்தி இருக்கிறது, கீழே விழுகிறது, எந்த அந்த மாதிரி உடல் மொழி காமெடி முதன் முதல் அறிமுகப்படுத்தி ஜெயிச்சவங்க தான் அங்கமுத்து. எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் அறிமுகமான பராசக்தி, எம்ஜிஆர் ஹீரோவாக அறிமுகமான மந்திரி குமாரி, கமலஹாசன் நடித்த அறிமுகமான களத்தூர் கண்ணம்மா, இந்த மாதிரி படங்கள் எல்லாம் முன்னணி நடிகர் எல்லா படங்கள்லையும் அவங்க நடித்து பெயர் பெற்றாங்க. அங்கமுத்து வந்து ரஜினி படத்தையும் விட்டு வைக்கல. ரஜினி நடித்த குப்பத்து ராஜா தான் அவர் நடித்த கடைசி படம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு படம் கிட்ட நடிச்சிருப்பாரு. ஆனால் பெருசாக அவங்க ஹீரோயினை இந்த படத்தில் நடிக்கல. காமெடி கொஞ்சம் வில்லத்தனமான காமெடி இப்படி தான் நடிச்சிருக்காங்களே தவிர ஒரு ஹீரோயினை ஒரு படத்தில் நடிக்கல. ஆனால் ஐநூறு படங்கள் வரைக்கும் தென்னிந்திய எல்லா மொழிகள்லையும், மலையாளம், கன்னடம், தெலுங்கு எல்லா மொழிகள்லையும் சேர்த்து ஒரு ஐநூறு படம் வரைக்கும் நடிச்சிருக்கிறாங்க. அங்கமுத்துவோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி யாருக்கும் பெருசாக தெரியாது. காரணம் என்னன்னா, அவ்வளோ ஒரு அற்புதமான வாழ்க்கை, அது அதிகமாக வெளி உலகம் அறியலை, தெரியலை, வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தப்படலை. மிக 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 இரக்க குணம் கொண்ட ஒரு நடிகை அங்கமுத்து. அவங்க சம்பாதித்த காசை எல்லாம் அப்படியே செலவு பண்ணுறவர் அங்கமுத்து. அன்னைக்கு ஒரு ஷூட்டிங் அன்னைக்கு போகிறாரு, அன்னைக்கு அன்னைக்கு அவருக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா சம்பளம். அன்னைக்கு அந்த சம்பளத்தில் ஒரு நாற்பது ரூபாயா ஷூட்டிங் முடிஞ்சு வரும்போது அந்த லைட்மேன், எவனாவது ஒரு லைட்மேன், என் பிள்ளை கல்யாணம்மா, பிரசவம்மா, என் உடம்பு சரியில்லைம்மா, அப்படியே கொடுத்துட்டு பத்து ரூபாயோட தான் வீட்டுக்கு போவார். அவ்வளோ பெரிய இரக்க குணம் கொண்டவர். அதே மாதிரி கடன் கொடுத்தா திருப்பி கேட்கறது வழக்கமே அவருக்கு கிடையாது. அதனால எல்லா எல்லாருமே அங்கமுத்துட்ட கடன் வாங்குறதுக்கு பிரியப்படுவாங்க. ஏன்னா அவர் திருப்பி கேட்க மாட்டார். அவ்வளோ பெரிய இரக்க குணம் கொண்ட நடிகை அங்கமுத்து. அவர் காலம் பூரா வந்து வில்லு வண்டியில் தான் போனார். நீ கிராமத்தில் வில்லு வண்டி பார்த்துருப்பீங்க, ஒரு கூரை மாதிரி கட்டி, அது எங்கள் திருநெல்வேலி சைடில் வில்லு வண்டிம்பாங்க, நார்த்து மெட்ராஸ் சைடில் கூடு வண்டிம்பாங்க, ஒவ்வொரு ஊரையும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. அந்த வண்டியில் தான் அவங்க காலம் பூரா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெலாம் போவாங்க. ஏன்னா அங்கே அன்னைக்கு ஷூட்டிங் நடக்கிறது கோடம்பாக்கம் சுற்றி தான். Vahini studio, A V M studio, Prasad studio, இது மாதிரி ஸ்டுடியோக்குள்ள நடந்ததுனால அவங்க எல்லாமே வந்து வில்லு வண்டியில் தான், அந்த வண்டியில் தான் போவாங்க. வில்லு வண்டி வர்ற வந்தாலே அங்கமுத்து அம்மா வர்றாங்கன்னு அர்த்தம். கோடம்பாக்கத்தில் இப்போ பிரிட்ஜு போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் பிரிட்ஜு கிடையாது, ரயில்வே கேட்டு தான் இருக்கும். அந்த ரயில்வே கேட்டில் அவர் கிராஸ் பண்ணும்போது ரயில் கேட்டு போட்டாங்கன்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும் ட்ரெயின் வருது. அது வரைக்கும் அந்த வில்லு வண்டி அங்கே நிற்கும். அந்த நிற்கிற நேரத்தில் அங்கே சுற்றி இருக்கிற ஏழைகள், அங்கே இருக்கிற நரிக்குறவர்கள் எல்லாம் அங்கமுத்து வண்டி வந்துருச்சு, அங்கமுத்து வண்டி வந்துருச்சுன்னு சொல்லி அங்கே போய் நின்றுக்கிட்டு அவங்கக்கிட்ட பணம் வாங்கிட்டு போவாங்க. ஒரு ரூபா ஐம்பது காசு, அப்போல்லாம் அதெல்லாம் பெரிய அமௌண்ட் இல்லையா, அது அதை கொடுப்பாங்க. எம்ஜிஆர் காருக்கு அடுத்தபடியாக அதிகமாக கூட்டம் கூடியது அங்கமுத்துவோட வில்லு வண்டியை சுற்றி தான். அந்த அளவுக்கு இரக்க குணம் கொண்டவர் அங்கமுத்து. அவர் கடைசி வரைக்கும் திருமணம் செய்துக்கல. ரெண்டு விஷயம், ஒன்று அவர் பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்புறம் வந்து அவருடைய உடல் வாகு, இந்த உடல் வாகுக்கு நமக்கு திருமணம் வேண்டாம் அப்படின்னு நினச்சி திருமணம் பண்ணிக்கல. ஒரு பிஸியான காலங்கள் குறையும் போது வயசு அதிகமாயிருது. அதனால அந்த அவங்க திருமணத்தை பற்றியே யோசிக்கலை. ஒரு வயசுக்கு அப்புறம் உடம்பு வந்து ரொம்ப கனமாயிட்டதுனால அவங்களால ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ண முடியலை, போக முடியல. ஒரு வில்லு வண்டி, அதாவது மாட்டு வண்டி நடமாட்டத்துக்கு தமிழக அரசு தடை பண்ணுச்சு. அதனால அவங்க அந்த வில்லு வண்டியை விற்றுட்டு சைக்கிள் ரிக்ஷா வாங்கினாங்க. சைக்கிள் ரிக்ஷா வாங்கி அதுக்கு ஒரு ஆளை ஓட்டுறதுக்கு போட்டு அதில் தான் ஷூட்டிங் ஸ்பாட்டு போட்டு கடைசி வரைக்கும் அவங்க காரில் ஏறினதே கேடாது கிடையாது, ஏறவும் மாட்டாங்க. எத்தனையோ கம்பெனிகள் வந்து கார் அனுப்புற வந்துருங்கம்மான்னு சொன்னால் கூட அவர் காரில் போக மாட்டார். அப்போது மாட்டு வண்டி, பிற்காலத்தில் சைக்கிள் ரிக்ஷா, இது ரெண்டில் தான் அவங்க பயணம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்படி காலம் பூரா சம்பாதிச்ச காசை தானமாகவும் நன்கொடையாகவும் கடனாகவும் கொடுத்ததுனால கடைசி காலத்தில் பட வாய்ப்புகள் இல்லாத காலத்தில், சினிமாவை விட்டு ஒதுங்கிய காலத்தில் அவங்க கையில் பைசா கிடையாது. ரொம்ப ஒரு வறுமையான வாழ்க்கையில் தான் வாழ்ந்தாங்க. அவங்க கஷ்டப்படுறதை கேள்விப்பட்டு எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா மாதம் ஐநூறு ரூபாய் அவங்களுக்கு உதவித்தொகையாக கொடுத்தாரு. மாதம் அப்போ ஐநூறுரூவாங்கிறது இன்றைக்கி ஒரு பத்தாயிரரூவான்னு வச்சுங்களேன். ஒரு அந்த பணத்தை மாத உதவித்தொகையாக கொடுத்தாரு. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்க கடைசி காலம் வரைக்கும் வாழ்ந்தாங்க. கடைசி காலத்தில் அவங்களுக்கு சர்க்கரை வியாதி வந்துச்சு. அந்த உடல் எடை காரணமாக, அதிகமான நடமாட்டம் இல்லாத காரணம் காரணமாக, உணவு சரியில்லாத காரணமாக கடைசி காலத்தில் சர்க்கரை வியாதி வந்துச்சு. பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. அவங்களே போய் ஜிஹெச்சில் அட்மிட் ஆகி, மெட்ராஸ் ஜிஹெச்சில் அட்மிட் ஆகி பல மாதங்கள் அந்த ஆஸ்பத்திரியிலேயே சிகிச்சை பெற்று அங்கேயே இறந்து போகிறாங்க. அவங்களுக்கு இறந்து போகும்போது அவங்களுக்கு வயசு எண்பது வயசாச்சு. அங்கமுத்து வெறும் காமெடி நடிகை மட்டும் இல்லை, ஒரு பெரிய கொடை வள்ளலாக, தாராள பிரபுவாக இருந்திருக்கார். மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதுல அவர் ஒரு சந்தோஷம் அடைஞ்சிருக்கார். ஏதோ படத்தில் நடித்தோம் சிரிக்க வச்சோம் அப்படின்னு இல்லாமல் தன் சம்பாத்தியத்தை ஃபுல்லாக மக்களுக்கு கொடுத்தவர் அங்கமுத்து.
ஆனால் வழக்கம் போல் இந்த சமூகம் கடைசி காலத்தில் அவரை கைவிட்டது. எம்ஜிஆர் மட்டும் ஏதோ சின்ன உதவி பண்ணிக்கிட்டு இருந்தார். கடைசி காலத்தில் ரொம்ப வறுமையில் கஷ்டப்பட்டு தான் இறந்தார். இதே மாதிரி பல நடிகைகள் தங்களுடைய கடைசி காலத்தில் வறுமையில் தான் இறந்தாங்க. அங்கமுத்துவும் அதே மாதிரி தான் இறந்தார். அங்கமுத்து வாழ்க்கையிலேருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, பணம் சம்பாதிச்சாலும் சரி, சம்பாதிக்கலாலும் சரி, புகழின் உச்சியில் இருந்தாலும் சரி, புகழை இழந்தாலும் சரி, கடைசி வரை ஒரு நல்ல மனிதராக, ஒரு நல்ல மனி மனுஷியாக வாழ வேண்டும் என்பதுதான் அங்கமுத்து வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.